வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற விஷயம் வந்து ரொம்பவே வித்தியாசமானது.
ஆமா.
நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்கள் மேற்கத்திய அறிவியலோட தூண்களான டார்வின், ஐன்ஸ்டைன் ரெண்டு பேரையும் எடுத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஞானியான வள்ளலாரோட ஒப்பிடுது.
ஆமா, முதல் தடவை கேட்கும்போது இது என்னடா சம்பந்தமில்லாத ஒப்பீடுன்னு தோணும். அறிவியலையும் ஆன்மீகத்தையும் நாம வழக்கமா எதிரெதிர் திசையில் தான் வைப்போம்.
கரெக்ட்.
ஆனா இந்த ஆதாரம் பரிணாமங்கிற ஒரு பெரிய கருத்தை மையமா வச்சு ரெண்டையும் ஒரே நேர்கோட்டுல கொண்டு வருது.
அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. நம்மளோட நோக்கம் இந்த ஒப்பீட்டை மேலோட்டமா பாக்குறதில்ல. நாம எங்கிருந்து வந்தோங்கிறத விட நாம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கேள்விக்கு இந்த வெவ்வேறு கண்ணோட்டங்கள் என்ன பதில கொடுக்குதுன்னு ஆழமா புரிஞ்சுக்க போறோம்.
ம்,
சரி, முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். டார்வின்.
சரி.
நாம எல்லாருமே பள்ளிக்கூடத்துல டார்வினோட பரிணாம கோட்பாட்டை பத்தி படிச்சிருக்கோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வெளியான அவரோட உயிரினங்களின் தோற்றம் நூல் உலகத்தையே புரட்டி போட்டது.
உண்மைதான்.
லட்சக்கணக்கான வருஷங்களா சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமா உயிரினங்கள் எப்படி படிப்படியா வளர்ந்ததுன்னு அவர் விளக்கினார்.
சரிதான். ஆனா இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டிக்காட்டுது. இந்த கருத்து சொல்லப்போனா தமிழர்களுக்கு ஒன்னும் புதுசு இல்ல.
அப்படியா?
ஆமா, கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தொல்காப்பியத்துல ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் உயிர்களோட வளர்ச்சியை வகைப்படுத்தியிருக்காங்க.
ஓ.
அதை விட ஆழமா மாணிக்கவாசகரோட திருவாசகத்துல வர்ற புல்லாகி பூடாகி பாட்டு டார்வின் சொன்ன அத்தனை பரிணாம படிகளையும் அப்படியே வரிசையா சொல்லுது. புல், செடி, புழு, மரம், பறவை, பாம்பு, கல், மனிதன்னு ஒரு முழு பட்டியலே இருக்கு.
இதுல தான் ஒரு முக்கியமான வேறுபாடு வருது. டார்வினோட கோட்பாட்ல பரிணாமத்தோட உச்சம் மனிதன், அதோட கதை முடிஞ்சிடுது. ஆனா மாணிக்கவாசகரோட பட்டியல் மனிதனோட முடியலையே.
முடியல. அதுதான் இங்க இருக்கிற திருப்புமே. மனிதனுக்கு அப்புறம் பேயாய், கணங்களாய், வல்லசுரராகி, முனிவராய், தேவராய்னு பயணம் தொடர்ந்தோம்.
ஓ.
கடைசியில வீடு பேறு அடைவதுல, அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடையறதுல போய் முடியுது. டார்வின் கடந்த காலத்தை ஆய்வு செஞ்சார். ஆனா தமிழ் மரபு பரிணாமத்தை ஒரு தொடர் பயணமா, எதிர்காலத்துக்கான ஒரு வரைபடமா பார்த்தது.
இந்த புள்ளி நம்மள அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப இயல்பா கூட்டிட்டு போகுது. மனிதனோட எதிர்காலம்.
ம்.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல அமெரிக்க கணித பேராசிரியர் ஜான்சி ரைட் டார்வின் கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாரு. ஐயா, கடந்த கால பரிணாமத்தை விளக்குனீங்க, எதிர்காலத்துல மனித உடம்புல என்னென்ன மாற்றங்கள் வரும்?
அதுக்கு டார்வின் என்ன சொன்னார்?
அதுக்கு டார்வின் ரொம்ப நேர்மையா எனக்கு தெரியாதுன்னு பதில் சொல்லியிருக்காரு.
ஆனா இங்க தான் நாம ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இருக்கு. அதே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் தமிழ்நாட்டுல வடலூர்ல இருந்த வள்ளலார்
ஓ, அதே வருஷமா?
ஆமா, அதே வருஷம் தன்னோட அருட்பெருஞ்சோதி அகவல் நூல்ல மனித உடம்புல எதிர்காலத்துல ஏற்பட போற முப்பத்தொன்பது குறிப்பிட்ட மாற்றங்களை பட்டியலிட்டிருக்கார்.
என்ன சொல்றீங்க?
ஒரு பக்கம் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி தெரியாதுன்னு சொல்றார், இன்னொரு பக்கம் ஒரு தமிழ் ஞானம் முப்பத்தொன்பது பதில்களை கொடுக்கறார்.
ஒரு நிமிஷம், இதுவே பிரமிப்பா இருக்கு. அந்த முப்பத்தொன்பது மாற்றங்கள்ல இந்த ஆதாரம் குறிப்பிடுற ஏதாவது ஒரு உதாரணத்தை சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இதுல ஒண்ணு கேட்கவே விஞ்ஞான புனைக்கதை மாதிரி இருக்கும். வள்ளலார் சொல்றார், எதிர்காலத்துல மனித மூளை இதயத்தோட வேலையை செய்ய தொடங்கும்.
என்னது? மூளை இதயத்தோட வேலையா?
ஆமா, இப்போ இரத்தம் உடல் முழுக்க பாஞ்சு செல்களுக்கு சக்தியை கொடுக்குது. ஆனா அந்த அடுத்த கட்டத்துல மூளையில சுரக்கக்கூடிய அமுதங்கிற ஒரு திரவம் உடல் முழுக்க பாஞ்சு உடலை இயக்கும்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. நவீன உயிரியல் பார்வையில பார்த்தா இது சாத்தியமே இல்லாத மாதிரி தோணுதல்லவா? இது வெறும் ஒரு உருவகமா, கவிதைக்காக சொல்லப்பட்டதா, இல்ல உண்மையிலேயே உடலியல் மாற்றமா இந்த ஆதாரம் சொல்லுது?
நல்ல கேள்வி. இதுதான் இந்த விஷயத்தோட மையமே. வள்ளலார் இதை ஒரு உருவகமா சொல்லல. இந்த மாற்றம் தன்னோட உடம்புலயே நிகழ்ந்ததா அவர் பதிவு செஞ்சிருக்கார்.
அவரு உடம்புலயேவா?
ஆமா, மடலேறு மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிடன்னு அவரே பாடியிருக்கார். அதாவது ரத்த ஓட்டத்துக்கு பதிலா அமுத ஓட்டம். இது நம்ம உடலியலையே, பிசியாலஜிய தலைகீழா மாத்துற ஒரு கருத்து, ஒரு மாபெரும் பரிணாம பாய்ச்சல்.
சரி, இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்னா கூட நாம மனிதனை பத்தி வச்சிருக்கிற அடிப்படை பார்வையே மாத்த வேண்டியிருக்கும் போல. டார்வின் மனிதனை ஒரு நீண்ட குறிக்கோள் இல்லாத பரிணாமத்தோட ஒரு விளைவா பார்த்தார்.
ஆமா,
வள்ளலாரோட பார்வை இதிலிருந்து எப்படி முழுசா வேறுபடுது?
இதுதான் அடிப்படையான கண்ணோட்ட மாற்றம். டார்வின் பார்வையில, அரிஸ்டாட்டில் காலத்திலிருந்து வர்ற பார்வையில மனிதன் ஒரு சிந்திக்கும் விலங்கு.
ஹம்.
நம்மளோட உணவு, உறக்கம், பயம், இனப்பெருக்கம் எல்லாமே விலங்குகளோட அடிப்படை இயல்புகள் தான். அதுக்கு மேல நமக்கு சிந்திக்கிற திறன் இருக்கு, அவ்வளவுதான்.
ஆனா வள்ளலார் மற்றும் தமிழ் மரபோட பார்வையில நாம இறைவனின் குழந்தைகள்.
இறைவனின் குழந்தைகள். இத இந்த ஆதாரம் எப்படி விளக்குது? ஏன்னா இது ஒரு மத நம்பிக்கை மாதிரி கேக்குது.
இந்த ஆதாரம் அத ஒரு அழகான உவமையோட விளக்குது. மத நம்பிக்கை என்பதை விட ஒரு பிரபஞ்ச அமைப்புன்னு சொல்லலாம். இறைவன்கிறது ஒரு அருட்பெரும் ஜோதியான சூரியன் மாதிரி.
ஓகே.
அந்த சூரியன் கிட்டந்து வர்ற கோடிக்கணக்கான ஒளிக்கதிர்கள் தான் ஒவ்வொரு உயிரும். அப்படின்னா நம்மளோட மூலம் அந்த பேரொளி. நம்மளோட நோக்கம் வெறுமனே உயிர் வாழ்ந்து இனப்பெருக்கம் செஞ்சுட்டு போறதில்ல.
அப்போ என்ன? நம்ம மூலம் எதுவோ அந்த எல்லையற்ற சூரியனை போல நாமும் எல்லையற்றவர்களா மாறணும். அதாவது நம்ம தந்தைய போலவே ஆகணும்.
நாம எல்லையற்றவர்களா மாறுறத, நம்ம தந்தைய போல ஆகிறத எது தடுக்குது?
இந்த ஆதாரம் அதுக்கு ஒரே ஒரு வார்த்தையில பதில் சொல்லுது: ஆணவம்.
ஆணவம்.
நாம இது அகங்காரம், ஈகோன்னு சொல்லலாம். அதாவது நான்கிற தனிப்பட்ட உணர்வு. நான் வேறு, நீங்க வேறு, இந்த மரம் வேறுன்னு பிரிச்சு பார்க்கிற இந்த உணர்வு தான் நம்மள அந்த எல்லையற்ற தன்மையிலிருந்து பிரிச்சு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைக்குது.
சரி.
இந்த ஆணவத்தை கடக்கிறது தான் பரிணாமத்தோட அடுத்த கட்டத்துக்கான திறவுகோல்.
வள்ளலார் இதை வெறும் தத்துவமா சொல்லாம ஒரு விஞ்ஞானமாவே முன்வைக்கிறார்.
இதெல்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப உயர்வான தத்துவமா இருக்கு. இந்த நான்கிற ஆணவத்தை கடந்து உடம்புல இந்த மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு வள்ளலார் ஏதாவது நடைமுறை வழிகாட்டுதல்களை ஒரு யூசர் மேனுவல் மாதிரி கொடுத்திருக்கிறாரா?
நிச்சயமா. இங்கதான் வள்ளலார் ஒரு ஞானிங்கிற நிலையிலிருந்து ஒரு விஞ்ஞானியா மாறுறார். உடலை அடுத்த நிலைக்கு மாத்துறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டுதல தர்றார்.
ம்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அது நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து தொடங்குது.
சாப்பாட்டுல இருந்தா அது எப்படி உடல்ல ஒரு அணுஸ்தாய் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்?
அவர் அழுகி போகாத ஐந்து உணவுப் பொருள்களை குறிப்பிடுறார். தேன், நாட்டு சக்கரை, கல்கண்டு. அடுத்த ரெண்டும் ஆச்சரியமானவை. அயம் போன்ற செந்தூரங்கள், தாமிரம் போன்ற பஸ்பங்கள்.
பஸ்பம் செந்தூரமா?
ஆமா. இப்போ உடனே பயப்பட வேண்டாம். அது சும்மா உலோகங்களை பொடி பண்ணி சாப்பிட்றதில்ல. சித்த மருத்துவத்துல இது ஒரு நுட்பமான ரசவாத முறை. கடுமையான செயல்முறைகள் மூலமா உலோகங்கள்ல இருக்கிற நச்சுத்தன்மையை நீக்கி உடம்பு சுலபமா ஏத்துக்கக்கூடிய நானோ துகள்களா மாத்துறது.
ஓகே.
இந்த கடினமான பொருள்களை ஜீரணிக்க தினமும் கரிசலாங்கண்ணி கீரையை ஏதாவது ஒரு வகையில சாப்பிட சொல்றார்.
சரி, இது தவிர உணவுக்கு வேற ஏதாவது குணங்கள் இருக்கணும்னு சொல்றாரா?
அஞ்சு முக்கியமான குணங்களை விளக்குறார். ஒன்னு, சுலபமா ஜீரணமாகணும். ரெண்டு, மலச்சிக்கல், சளி போன்ற கபத்தை உருவாக்கக்கூடாது.
ம்.
மூணு, அதிக ஒளித்தன்மை கொண்டிருக்கணும். அதாவது சூரிய ஒளி அதிகமா படுற மரத்தோட உச்சியில விளையிற பொருட்கள். உதாரணத்துக்கு பூமிக்கு அடியில விளையிற கிழங்குகளை விட மர உச்சியில காய்க்கிற தேங்காய்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
சரி.
நாலு, அதிக அமுதபாகம் கொண்டிருக்கணும். உதாரணத்துக்கு பருப்பு வகைகள்ல துவரம்பருப்பு மட்டும்தான் பரிந்துரைக்கிறார். கடைசியா உடம்புல இருக்கிற நஞ்சை முறிக்க தினமும் அஞ்சு மிளகு சாப்பிட சொல்றார்.
ஆமா, பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்லயும் உண்ணலான்னு சொல்ற பழமொழி கூட இருக்குல்ல.
அதேதான். அதுக்கு பின்னாடி இருக்கிற விஞ்ஞானம் இதுதான்.
இது ஒரு உணவு பழக்கம் என்பதை விட உடலை வேறொரு நிலைக்கு மாற்றுவதற்கான ஒரு ரசவாத செய்முறை மாதிரி இருக்கு. இந்த உணவு முறைக்கும் நீங்க முன்னாடி சொன்ன ஐன்ஸ்டைனுக்கும் என்ன தொடர்பு?
மிகச் சரியான இடத்துக்கு வந்தீங்க. இந்த குறிப்பிட்ட உணவு முறையோட இறுதியான நோக்கம் உடலுக்கு சத்து கொடுக்கறது மட்டும் இல்ல, உடம்பு சக்தியை உற்பத்தி செய்யற முறையே மாத்துறது தான்.
முறையே மாத்துறதா?
ஆமா. நாம இப்போ ரசாயன முறையில, அதாவது செரிமானம் மூலமா சக்தி எடுக்கிறோம். ஆனா வள்ளலார் சொல்றது இயற்பியல் முறையில சக்தியை உருவாக்கணும். இங்கதான் ஐன்ஸ்டீன் வராரு.
E is equal to M C square. ஒரு பொருளை ஆற்றலா மாத்த முடியுங்கிற கோட்பாடு தானே?
அதேதான். ஐன்ஸ்டைன் ஒரு பொருளோட சின்ன துகளை ஐம்பதுமான ஆற்றலா மாத்த முடியும்னு கணித ரீதியா நிரூபிச்சார். அதை வச்சு அணுகுண்டு தயாரிச்சு அழிவுக்கு பயன்படுத்தினாங்க.
ம்.
ஆனா வள்ளலார் ஐன்ஸ்டைனுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்றார், ஒரு பருக்கை அரிசியில இருக்கிற ஆற்றல் ஒரு மனுஷனுக்கு வாழ்நாள் முழுக்க போதும்னு.
அப்படியா?
நம்ம வயித்துல நடக்கிற செரிமானத்துக்கு பதிலா ஒரு அணுக்கரு மாற்றத்தை உடம்புக்குள்ளேயே ஏற்படுத்த முடிஞ்சா ஒரு சின்ன அளவு உணவே எல்லையற்ற ஆற்றலை கொடுக்கும். அவர் சொன்ன உணவு முறைகள், தியானம், பக்தி எல்லாமே நம்ம உடலை அந்த மாதிரி ஒரு உயிருள்ள அணு உலையா மாத்துறதுக்கான வழிமுறைகள் தான்.
பிரமிப்பா இருக்கு. சரி, டார்வின் கிட்ட மறுபடியும் வருவோம். அவரோட கோட்பாட்டோட ஆணி வேரே தகுதியுள்ளது தப்பி பிழைக்கும், வாழ்விற்கான போராட்டம் போன்ற கருத்துக்கள் தான்.
ஆமா, ஸ்ட்ரகிள் ஃபார் லைஃப்.
சுயநலமும் போட்டியும் தான் பரிணாமத்தை இயக்குதுன்னு அவர் சொல்றாரு. இத வள்ளலார் எப்படி பாக்குறாரு?
அவர் இந்த விதியை தலைகீழா மாத்துறாரு. டார்வின் சொன்ன விதி விலங்கு உலகத்துக்கு சரியா பொருந்தும். அங்க ஒண்ணு இன்னொன்ன வேட்டையாடி தான் வாழ முடியும். அது எக்ஸ்டர்னல் எவல்யூஷன்.
புறப்பரிணாமம்.
ஆனா மனிதனுக்கு பரிணாமம் வெளியில இருந்து உள்ள திரும்புது. அது இன்டர்னல் எவல்யூஷன், அகப்பரிணாமமா மாறுது.
உள்ள திரும்புறதுனா கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
அதாவது அடுத்த கட்டம் தசை பலத்தாலேயோ புத்திசாலித்தனத்தாலேயோ வர்றதில்ல. சுயநலமா இருந்து உயிர் பிழைக்கிறது மனித பரிணாமத்தோட அடுத்த கட்டம் இல்ல. அதுக்கு பதிலா அருள்ங்கிற நிலையை அடையிறது.
அருள்.
எல்லா உயிர்களையும் தன் உயிர் போய பார்க்கிற எல்லையற்ற கருணை. இதுதான் ஆன்மநேய ஒருமைப்பாடு. டார்வினோட விதி போட்டி, வள்ளலாரோட விதி கருணை.
போட்டிக்கு பதிலா கருணை.
ஆமா, போட்டியில ஜெயிக்கிறது விலங்கோட பரிணாமம். கருணையில கரைஞ்சி ஒன்னாகிறது மனிதனோட அடுத்த கட்ட பரிணாமம். அது ஒரு விதமான தீவிரமான பச்சாதாபம், ரேடிக்கல் எம்பதி. அடுத்த உயிரோட வலிய உணர்றது மட்டும் இல்ல, அடிப்படையில நானும் அந்த உயிரும் ஒண்ணுதான் அப்படின்னு உணர்றது. இதுதான் மனித பரிணாமத்துக்கான புதிய பிரபஞ்ச விதி என்கிறார் வள்ளலார்.
அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசினதோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்ன? பரிணாமத்தை ஒரு குறிக்கோள் இல்லாத தற்செயலான கடந்த கால நிகழ்வா பாக்குற டார்வினோட பார்வையில ஆரம்பிச்சோம்.
ம்.
ஆனா நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம் வள்ளலார் மூலமா ஒரு மாற்று பார்வையை நமக்கு கொடுக்குது. இது ஒரு குறிக்கோளோட கூடிய பயணம். அதோட இறுதி இலக்கு நாம எங்கிருந்து வந்தோமோ அந்த தெய்வீக பேரொளியோட மீண்டும் இணையறது.
ஆமா, அதுக்கு தேவையான உணவு, உணர்வு நிலை, மனப்பயிற்சின்னு ஒரு முழுமையான அறிவியல் வரைபடத்தையே அவர் கொடுத்திருக்கார். இது நாம கேள்விப்பட்டு வளர்ந்த ஒரு முக்கியமான அறிவியல் கதையை மறுபரிசீலனை செய்ய வைக்குது.
சரிதான்.
பரிணாமம்ங்கிறது நமக்கு நடந்த ஒண்ணு மட்டும் இல்ல, இனி நாம விழிப்புணர்வுடன் பங்கேற்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு இது மறுவரையறை செய்யுது. இது செயலற்ற பார்வையாளர் நிலையிலிருந்து ஒரு செயல் வீரருக்கான அழைப்பு.
சிந்தனைக்கு ஒரு துளி. இந்த ஆதாரம் அன்பெனும் அணு அருளென்கின்ற ஓர் அணு அப்படின்னு வள்ளலார் சொன்னது குறிப்பிடுது. இன்னைக்கு விஞ்ஞானம் பிரபஞ்சத்தோட அடிப்படை துகள்களை தேடி குவார்க்குகள், போசான்கள்னு ஆழமா போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஆனா பிரபஞ்சத்தோட உண்மையான அடிப்படை கட்டுமான பொருட்கள் நம்ம வெறும் உணர்ச்சிகளா நினைக்கிற அன்பு, கருணை போன்ற குணங்களா இருக்கலாம்னு வள்ளலார் சொல்றாரு.
இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். புவியீர்ப்பு விசைய நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஆனா அது ஒரு அடிப்படை சக்தி. அதுதான் பிரபஞ்சத்தை கட்டமைக்குதுன்னு ஏத்துக்கிட்டோம்.
கரெக்ட்.
ஒருவேளை அன்பையும் கருணையையும் வெறும் உணர்ச்சிகளா பார்க்காம புவியீர்ப்பு மாதிரி ஒரு அடிப்படை சக்தியா பார்க்க ஆரம்பிச்சா என்ன மாறும்? யோசிச்சு பாருங்க.
டார்வின் நின்று போன இடம், வள்ளலார் தொடங்கும் இடம். பரிணாமத்தின் அடுத்த கட்டம் ஓர் ஒப்பாய்வு. சார்ல்ஸ் டார்வின், வள்ளலார். பரிணாம தத்துவம் டார்வினுக்கு பிறகு உலகம் மாறிப்போனது. சார்ல்ஸ் டார்வின் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளின் மிக முக்கியமான விஞ்ஞானிகளில் ஒருவர். அவரது இரண்டு முக்கிய நூல்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது உயிரினங்களின் தோற்றம், On the Origin of Species, eighteen seventy one மனிதனின் தோற்றம், The Descent of a Man. இந்த நூல்கள் மூலம் பரிணாம கோட்பாட்டை, தியரி ஆஃப் எவல்யூஷன், உலகில் நிலைநாட்டினார். இது விஞ்ஞானம், சமுதாயம் மற்றும் தத்துவம் அனைத்தையும் மாற்றி அமைத்தது. அவரது கோட்பாடு உயிரினங்கள் லட்சக்கணக்கான ஆண்டுகளில் படிப்படியாக மாற்றம் அடைந்து தற்போதைய நிலையை அடைந்தன என்பதை விளக்கியது. கடந்த காலம் விளக்கப்பட்டது, ஆனால் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறி. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் அமெரிக்க கணித பேராசிரியர் சான்சி ரைட் டார்வினுக்கு ஒரு கடிதம் எழுதினார். Dear Darwin, February eleven nineteen seventy two. ஐயா, கடந்த காலத்தில் நடந்த பரிணாமத்தை நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். ஆனால் எதிர்காலத்தில் இந்த மனித தேகத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்படும்? அதற்கு பதில் எனக்கு தெரியாது. அதே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு தமிழ்நாட்டில் வடலூரில் வள்ளல் பெருமான் அந்த கேள்விக்கு தெளிவான பதிலை எழுதி வைத்தார். தன்னுடைய அருட்பெருஞ்சோதி அகவலில் எதிர்கால மனித உடலில் முப்பத்தி ஒன்பது குறிப்பிட்ட பிறழ்வுகள், மியூட்டேஷன்ஸ் ஏற்படும் என்று ஆவணப்படுத்தியுள்ளார். டார்வின் அறியாததை வள்ளலார் ஒரு முழுமையான விஞ்ஞானமாக வழங்கினார். இரண்டு உலகப் பார்வைகள். பரிணாமத்தின் நோக்கம் என்ன? டார்வின் பார்வை கோட்பாடு பரிணாமத்திற்கு எந்த நோக்கமும் கிடையாது. வழிமுறை: இது தற்செயலாக குறிக்கோள் இன்றி நிகழ்கிறது. விளைவு நூறு சதவீதம் சுயநலம் கொண்ட உயிரினங்கள் மட்டுமே தப்பி பிழைக்கும்.
வள்ளலார் பார்வை கோட்பாடு: பரிணாமத்திற்கு ஒரு தெளிவான நோக்கம் உண்டு. இலக்கு நம் தந்தை ஆகிய இறைவனைப் போல் ஆவது, பரிபூரண நிலையை அடைவது. விளைவு சுயநலத்திலிருந்து சுயநலம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டிற்கு மாறுவது. மனிதனின் அடையாளம் சிந்தனை விலங்கா, இறைவனின் குழந்தையா? டார்வின் பார்வை. அரிஸ்டாட்டில் முதல் மேலை தத்துவம் மனிதனை சிந்தனை விலங்கு, a thinking animal என்றே வரையறுத்தது. உணவு, உறக்கம், அச்சம், மைதுனம் ஆகியவை விலங்குகளைப் போலவே மனிதனுக்கும் உண்டு. ஆனால் வள்ளலார் பார்வை, நாம் இறைவனின் குழந்தை, we are the children of God. உடல் தந்தையர் தற்காலிகமானவர்கள், உயிர் தந்தை இறைவனே. அருளொளி என்பது கடவுள், உயிர் அதன் ஒரு பின்னம் மட்டுமே. அருட்பெருஞ்சோதி அகவல். மாற்றத்தின் வழிமுறை: இயற்கை தேர்வா, நனவான தேர்வா? டார்வின் கோட்பாடு செயல்முறை: மயக்க நிலை இயற்கை தேர்வு, அன்கான்ஷியஸ் நேச்சுரல் செலெக்ஷன். பொருள்: இயற்கை தகுதியான உயிரினங்களை தேர்ந்தெடுக்கிறது. மனிதர்களின் கையில் அந்த ஆற்றல் இல்லை. வள்ளலார் விஞ்ஞானம் செயல்முறை: நனவான திட்டமிட்ட பரிணாமம், கான்ஷியஸ் டெலிபரேட் எவல்யூஷன். பொருள்: மனித நிலை கடைசி நிலை. இப்பொழுது மனிதர்கள் நினைத்தால் அவர்களே தங்கள் பரிணாமத்தை முடித்து இறைவனுடன் கலக்கலாம். தேர்வு இப்போது நம் கையில். வள்ளலாரின் சுத்த விஞ்ஞானம். முத்தேக சித்தி எனும் மாற்றம். இத்தேகத்திற்குள் மூன்று தேகங்கள் மறைந்துள்ளன. பரிணாமத்தின் அடுத்த கட்டம் என்பது இந்த தேகங்களை வெளிப்படுத்துவதே. ஒன்று, அசுத்த தேகம், இம்பியூர் பாடி. தற்போதைய உடல் கழிவுகளும் நோய்களும் கொண்டது. சுத்த தேகம், பியூர் பாடி. ஆயுள் நாலு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள். கழிவுகள் இல்லாத உடல். அசுத்த தேகம், இம்பியூர் பாடி. தற்போதைய உடல் கழிவுகளும் நோய்களும் கொண்டது.
ஞான ஒளி தேகம், நாசிஸ் லைட் பாடி, இறைவனின் உடல் என்றும் அழியாதது. பிரணவ தேகம், பிரணவ பாடி, தெய்வங்களின் உடல் பல யுகங்கள் வாழும். ஞான ஒளி தேகம், லைட் பாடி, இறைவனின் உடல் என்றும் அழியாதது. சமன்பாடு E is equal to M C square, அழிவு சக்தியிலிருந்து ஆக்க சக்திக்கு. மேற்கத்திய விஞ்ஞான பாதை. பயன்பாடு யுரேனியத்தில் இருந்து அணுகுண்டு, விளைவு அழிவு சக்தி, டெஸ்ட்ரக்டிவ் பவர். வள்ளலாரின் சுத்த விஞ்ஞான பாதை. பயன்பாடு அன்பெனும் அணு மற்றும் உடலை ஓர் அணு உலையாக மாற்றுவது. விளைவு ஆக்க சக்தி, கிரியேட்டிவ் பவர். உடலில் அமுதம் உற்பத்தியாகிறது. மேற்கோள்: ஒரே ஒரு பருக்கை அரிசி வாழ்நாள் முழுக்க போதும். அமுத விஞ்ஞானம், சுத்த தேகத்தை உருவாக்கும் உணவு முறை. அடிப்படை விதி: அழுகி போகாத உணவுகளை மட்டுமே உண்க. ஐந்து அழியா பொருட்கள்: தேன், கல்கண்டு, நாட்டுச் சர்க்கரை, அயம் முதலிய செந்தூரங்கள், ப்ராசஸ்டு மெட்டல்ஸ் லைக் அயன், தாமிரம் முதலிய பஸ்பங்கள், ப்ராசஸ்டு மினரல் லைக் காப்பர். முக்கிய மூலிகை கரிசலாங்கண்ணி. எல்லா தந்திர எந்த எவ்வித தந்திரத்திலாவது தினம் தினம் இதனை உட்கொள்க. சிறந்த உணவின் ஐந்து குணங்கள்: விரைவில் ஜீரணமாக வேண்டும், குறைந்த அளவில் நிறைந்த உஷ்ணம் தர வேண்டும், மலச்சிக்கல் கபம் உருவாகக்கூடாது, அதிக ஒளியை கொண்டிருக்க வேண்டும், பூமிக்கு மேலே விளைந்தவை, அதிக அமுத பாகம் கொண்டிருக்க வேண்டும். உதாரணம் துவரம்பருப்பு. நஞ்சு முறிவு: தினமும் ஐந்து கெட்டி மிளகுகளை உண்க. பரிணாமத்தின் உச்சம் எதிர்கால மனிதனின் உடலியல். எதிர்காலத்தில் இதயத்தின் வேலையை மூளை செய்யும். தற்போது இரத்தம் உடல் முழுவதும் உணவு மற்றும் ஆக்சிஜனை கொண்டு செல்கிறது. இதயம் அதை பம்ப் செய்கிறது. எதிர்காலத்தில் மூளையே மலர்ந்து அமுதத்தை, நெக்டார் உற்பத்தி செய்யும். மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. இந்த அமுதம் உடல் முழுவதும் பாயும். இதனால் இரத்த ஓட்டத்திற்கும் இதயத்திற்கும் வேலை இருக்காது. உடல் கழிவுகள் மற்றும் சிதைவிலிருந்து விடுபடும்.
தேர்வு நம்முடையது. பரிணாமம் இனி நமக்கு நிகழ்வது அல்ல, நம்மால் செய்யப்படுவது. பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன். விலங்குகள் வரை பரிணாமம் என்பது உயிர் வாழ்வதற்கான போராட்டம், ஸ்ட்ரகிள் ஃபார் லைஃப். மனித நிலையில் பரிணாமம் உள்ளே திரும்புகிறது. அது ஒரு நனவான செயல்பாடு, கான்ஷியஸ் ப்ராசஸ். நாம் டார்வின் விரித்த சுயநல பாதையை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது வள்ளலார் காட்டிய அருள் பாதையை தேர்ந்தெடுக்கலாம். சுயநலம், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், ஆன்மநேய ஒருமைப்பாடு, யுனிவர்சல் கம்பேஷன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி.